திருமுருகன் காந்தி வந்து நீங்க இந்த கொடியை யூஸ் பண்ணக்கூடாது, தலைவரோட பேரை சொல்றதுக்கே உங்களுக்கு அருகதை இல்லை அப்படின்னு அண்ணன் சீமான நேரா பேரை சொல்லி சொல்லிருக்காரு.
நான் அப்படி பார்க்கல, என்ன கோவப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஆளுகை இல்லை தம்பி. நீ மோகன் காந்தியாரு, கரம்சந்த் காந்தியாரு, எந்த வெங்காயம் மயரனா வந்துட்டு போ, எங்கெல்லாம் பேச உனக்கு தகுதி கிடையாது. நீ ஃபர்ஸ்ட் யாரா நீ யார் நீ பேசுற, உனக்கு என்ன தகுதி இருக்கு சொல்லு பாப்போம். திமுகவில் காசு வாங்கினா அங்க சொம்பு அடிக்கணும். தேவையில்லாமலாம் வந்து நாம் தமிழ் சீண்டக்கூடாது. சீண்டன்னு வச்சுக்குவேன் செஞ்சு விட்டுருவான். உன் வல்லெல்லாம் எங்க செய்யணுமோ அங்க செய்யணும். உனக்கு நீ ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன அடையாளம் இருக்கு? அண்ணன் சீமான் விமர்சனம் பண்றது உனக்கு தகுதி இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி அண்ணன் சீமான் வந்து கில்லுக்கிற கிடையாது தம்பி. என்ன தமிழக ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஒற்ற நம்பிக்கை எங்க அண்ணன் செந்தமிழன் சீமா. நாளை முதல்வன் சொல்றோம் நாங்க. அப்படிப்பட்ட சீமான் சீண்ட நீ என்ன சொல்ற? அவர் இலங்கைக்கு போகவில்லை, ஈழ மக்களை சந்திக்கவில்லை, பிரபாகரனை சந்திக்கவில்லை, அவர் கொடியை பயன்படுத்துவது தவறு. டேய் பிக்காளி பல வேற மாதிரி பேசி விட்டுருவான். நாங்களும் ஐயா ஸ்டாலின் மாதிரி நாங்கள் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது. அவர் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாரு, நாங்களா திருப்பி அடிப்போம். ஞாபகம் வச்சுக்க. இவங்க சீமான் தம்பிங்க பொதுச்சேர்ந்தும் தாங்க மாட்டேன். பேசாம கொடுக்குற காசு சொம்படிக்கிறியா அங்கே இரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. ரொம்பலாம் ஆட்டினா நறுக்கி விட்டுருவோம் பாத்துக்க.
முன்னாடியே ஒரு தடவை பார்த்துருந்தா சீண்டிருப்பாரு. அதாவது நீ பிரபாகரனை பார்த்துருந்தா கழுத்துல சைனடு துணியை கட்டிக்கோ.
இதை பேச வேண்டிய தேவை உனக்கு என்ன இருக்கு? நீ ஏன் பேசுறத? பேச 1000 பேர் இருக்காண்டாங்க, நீ ஏன் பேசுற? நீ யார் பேசுறீன்னு பேச பொத்திட்டு போனோம். வாயை கிண்டு வச்சுக்குவேன், அசிங்க அசிங்கமா வரும், வண்டோட திட்டி விட்டுருவேன்.
ஆனா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து அண்ணன் சீமான் மாதிரியே ஒரு தனியா வந்து மே 17 இயக்கம்னு ஒண்ணு வச்சு
எல்லாத்துக்கும் பொறாமப்பா, எல்லா பல்லுக்கும் அண்ணனை பார்த்து பொறாம. எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான், ஊத்து முட்டி போயிடுறான், ஒரு சீட்டுக்கு முட்டி போடுறான், ரெண்டு சீட்டுக்கு முட்டி போடுறான், ஒரு எம்பிக்கு முட்டி போடுறான். சீமான் தான் கொண்ட கொள்கையில வந்து உறுதியா களமாடுறாரு, அதெல்லாம் ஏறி வராரு. அதனால தான் வந்து அவருக்கு சிஎம் பதவி, அதனால தகுதி அவர் இருக்க, அவர் வராரு. அவரு என்ன நாம் தமிழர் பேசாத அரசியலை வந்து மற்ற அரசியல் பேசிருச்சா தமிழ்நாட்டுல? சொல்லுங்க பாப்போம். நாம் தமிழர் பேசிய அரசியலை தாண்டி இங்க எவன் அரசியல் பேசினா? எங்க அண்ணன் சீமானை தாண்டி எவன் அரசியல் பேசினா? யாரும் பேச கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இவ்வளவு பெரிய கூட்டம். என்ன ஒட்டுமொத்த இளைஞர்களும் சீமான் பின்னாடி தான் நிக்கிறான். சீமான் கொண்டு போற பாதை சரியா இருக்கு நிக்கிறான். அதை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கா அவர் வேணா நல்லா வருது எனக்கு வாத்தி விட்டுருவேன். உனக்கு 15 நாள்ல நாகரிகம் கருதி
2024 தேர்தல் பணிகள்லாம் தொடங்கியாச்சுன்னா எப்படி போகுது உங்க தொகுதி?
பிரமாதமா போயிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்க, 24ல விளையாட ஆரம்பிக்கிறோம், 26ல அண்ணன் உட்கார வைக்கிறோம். வேற ஒண்ணும் கிடையாது. 24ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல விளையாட்ட ஆரம்பிக்கிறோம், 26ல அண்ணன் உட்கார வச்சு கீழே இறங்குறோம். இதுதான் வேலை. தொடர்ச்சியா வேலை போய்கிட்டு இருக்கு. ரொம்ப கவனமா பிள்ளைங்க போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் தாங்க முடியாம சில அல்லறை சில்லறைன்னு சொல்லலாம், பிக்காளி போயிலுங்க. என்ன இவனுங்கெல்லாம் தாங்க முடியாம கொதிக்கிறானுங்க. அதெல்லாம் விட்டுருங்க.
நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, தமிழ்நாட்டையும் தமிழகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த தமிழ்நாட்டை அண்ணன் செந்தமிழ் சீமான் ஆள வேண்டும். அப்பதான் வந்து தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். இதில் தெளிவாக நம்ம இருக்கோம். ஆகவே தான் சொல்றோம், இந்த சொம்படிக்கிறவன் இன்னொரு செய்தி சொல்ல வந்துட்டேன். எங்க அண்ணன் நடிகர் வில்லன் நடிகர் இருக்கார்ல, மன்சூர் அலிகானை வந்து திரிஷா மேல வந்து கோவப்பட்ட தவறா சொல்லிட்டான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரும் குதிக்கிறான் தம்பி, ஒட்டுமொத்த பேரும் குதிக்கிறான். யாரு? சொம்படிக்கிறவன் என்னோட ஓபிஎஸ். சொல்லு பாப்பு, ஏண்டா உங்க சிஎம் சிறப்பாடிச்சாண்டா காவிரிக்காக? அப்ப கேட்டியா? இந்த நடிகர் சங்கம் ஏன் கேட்கல? நடிகர் ஏன் கேட்கல? உச்சபட்ச நடிகர் கேட்கல? சூப்பர் ஸ்டாரு, மயிறு ஸ்டார் எல்லாம் இருக்கீங்களா, ஏன்டா பேசல? ஏனென்றால் ஐயா மன்சூர் அலிகான் வந்து ஒரு இஸ்லாமியர், அந்த ஒரு காரணம் தான். அதே இஸ்லாமியர் ஒருத்தர் இருக்காரு, எங்க அண்ணா அமீர், திமுக செம்படிப்பார், அப்ப விட்டுருவான். இவர் செம்படிக்க மாட்டார், தமிழ் தேசியத்தை தாங்கி பிடிச்சு வர்ற ஆளு. 8 வழிச்சாலைக்கு எங்க அண்ணன் மன்சூர் அலிகான் கைதானாரு. நீ அணியா? திரிஷா ஆனாங்களா? புஷ்பா ஆனாங்களா? இவளுக்கெல்லாம் வந்து வேற மாதிரி பேசணும் தான். என்ன நம்ம ஏதோ கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருக்கோம். ஏம்மா திரிஷா பத்தி எனக்கு தெரியாது, நீ ஈசிஆர்ல போதில் தன்மாரி கேள்வியில போலீஸ் அவன் தூக்கல ஒன்னா பேசி விட்டுருவோம். வேணாம். அதால தான் சொல்றேன், இனி வரும் காலங்களில் சீமானை சீண்டாத, சீண்டனா தாங்க மாட்டீங்க. நன்றி.